தாம்பரத்தில் Foto World நான்காம் புதிய கிளை திறப்பு. தாம்பரம் பகுதியில் உள்ள Foto World புகைப்பட நிலையத்தின் நான்காம் புதிய கிளை இன்று கோலாகலமாக திறக்கப்பட்டது. தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேயர் வசந்தகுமாரி, முன்னாள் எம்எல்ஏ வைத்தியலிங்கம், துணை மேயர் காமராஜ் உள்ளிட்டோர் கலந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்று புதிய ஸ்டூடியோ வசதிகளை பார்வையிட்டனர். உயர்தர புகைப்பட மற்றும் வீடியோ சேவைகளுடன் புதிய கிளை வாடிக்கையாளர்களுக்கு மேம்பட்ட வசதிகளை வழங்கும் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. செய்தியாளர் ரமேஷ்.
நேத்துப்பா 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 நேத்து இன்னொன்னு இருக்கு, ஏத்துவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏத்துவாங்க நேத்து.
இந்திரண்ணா வேணா.
எடுத்துக்கோப்பா.
ஆ, நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
இதான் இதான் இதான்.
ஏய்,
நீங்க சரியா இருக்கு அந்த போட்டோ. நீங்க நீங்க சும்மா புடிங்க, சும்மா புடிங்க.
ஏத்துற மாதிரி
சரி, ஓகே.
வெள்ளை பண்ணி பண்றது நானா?
அப்படியா? இதோ வரேன், இதோ வரேன். என்ன நீ அங்க போய் நிக்கிற கவுன்சிலரு?
இவ்வளவு நேரம் உங்களுக்கு இடம் பிடிச்சி.
தானே?
போட்டோ போட்டோங்க, வாங்க அப்படியே.
மேயர் போட்டாங்களா?
அண்ணா, முன்னாடி ஓபன் பண்ணுங்கண்ணா. அண்ணா, ஓபன் பண்ணுங்க.
இரு, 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 இரு.
போனா சொல்ல போங்க. அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வலிக்கணும். ஆ, சூப்பர்.
நல்லா தரப்பா.
ரமணி அம்மா ரிமோட் எடுக்க வேணாம் நேரம்.
அப்படி இப்படி இப்படி. அந்த கல்லா மூடுமா அப்படியே. திருப்பி காட்டாதுப்பா. திருப்பி காட்டுறது உனக்கு கஷ்டம்.
அக்கா, அங்க உள்ள இட்டு போயிடுங்கக்கா. அங்கதான் கரெக்டா இருக்கு இடம்.
ஆ.
கீழே குனிஞ்சு பாரு.
போடு, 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 போடு.
ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா மேயருக்கு? இல்லைம்மா, கொஞ்சம் நில்லு. ஆ, அதை கொடுங்க, புடவை கொடுத்து எடுங்க. கொடுங்க, புடவை கொடுங்க. இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுக்கல. ஆ, கொடுக்குற போது எடுங்க. ஆ, இப்போ கரெக்ட். எது செஞ்சாலும் ப்ராப்பராக செய்யணும்ல. ரெண்டு பேருக்கு மட்டும்தானே, எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
இல்ல, வரும், வரும், வரும். உங்களுக்கு வேற.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.